திண்டுக்கல் சேலம் நெடுஞ்சாலையில் திண்டுக்கல் கரூர் வழித்தடத்தில் அமைந்துள்ள பல நூற்றாண்டுகள் பழமையான சௌந்தராய பெருமாள் கோவிலின் மிகவும் சிறப்பான ஒன்றாகவே கருதப்படுகின்றது. பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஆலயமாக திகழ்கின்றது. இக்கோயில் கட்டிடக்கலை மிகவும் சிறப்பாக இருக்கின்றன. ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரத்தும் மதுரை கள்ளழகருடன் வலுவான தொடர்பிருப்பதாக நம்பப்படுகின்றன. திண்டுக்கல்லில் உள்ள Thadikombu என்ற அழகிய கிராமத்தில் பல நூற்றாண்டுகள் பழமையான சௌந்தரராய பெருமாள் கோவில் மிகவும் விசேஷமானது. விஷ்ணு அல்லது அழகருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயில்களில் திராவிட கட்டிடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இது கிபி பதினாறாம் நூற்றாண்டில் அச்சுத தேவராயரின் ஆட்சியின் போது கட்டப்பட்டது. கோவிலில் Soundararaja Perumal என விஷ்ணு வழிபாடுகையில் லக்ஷ்மி தேவி கல்யாண சௌந்தர்யவல்லி தாயார் என்றும் வணங்கப்படுகிறது. ஆழ்வார் திருநகரின் மீனாட்சி அம்மன் மற்றும் காசி விஸ்வநாதர் கோவிலில் காணப்படும் இசை தூண்களைப் போலவே இக்கோயிலில் கல்யாண மண்டபத்திலும் இசை தூண்கள் உள்ளன. ரங்க மண்டபம் அல்லது அன்னதான மண்டபத்தில் விஷ்ணுவின் அழகிய கட்டிடக்கலை வடிவங்களை நீங்கள் காணலாம். வைஷ்ணவ கோவிலாக இருந்தாலும் வளாகத்தில் சிவபெருமானுக்கு புனிதமாக கருதப்படும் வில்வ மரமும் உள்ளது. இக்கோவிலில் மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் விழாக்களில் தேர் திருவிழா எனப்படும் சித்திர மாதத்தில் மார்ச் ஏப்ரலில் வரும் திருவிழா முக்கிய இடத்தை பெறுகிறது. ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் வரும் ஆடி பூர்ணிமா பண்டிகையும் உண்டு. தன்வந்திரி, ஜெயக்கிரீவர் மற்றும் அன்னை சரஸ்வதி சன்னதிகளும் உள்ளன. மேலும் மக்கள் கல்வியில் சிறந்து விளங்கவும் நினைவாற்றல் அதிகரிக்கவும் இங்கு வந்து பிரார்த்தனை செய்கின்றார்கள். அழகர் கோவிலில் பூசை செய்யப்படுபவர்கள் Soundararaja Perumal கோவிலிலும் பூசை செய்கின்றனர். ஆலயம் காலை ஆறு மணி தொடக்கம் பன்னெண்டு மணி வரையும், மாலை நாலு மணி தொடக்கம் இரவு எட்டு மணி வரையும் பக்தர்களுக்காக திறந்திருக்கும்.